நீங்கள் இணைந்திருப்பது Britain tamil தொலைக்காட்சி.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
mgr நடித்த திரைப்படங்கள் மற்றும் வெளியான ஆண்டுகள். சதிலீலாவதி 1936, இரு சகோதரர்கள் 1936, தர்சயங்ஜம் 1938, வீரஜெகதீஷ் 1938, மாயா மச்சிந்திரா 1939, பிரகலாதா 1939, வேதவதி 1941, அசோக்குமார் 1941, தமிழறியும் பெருமாள் 1941, தாசிப்பெண் அல்லது ஜோதிமலர் 1943, ஹரிச்சந்திரா 1944, சாலிவாகனன் 1945, மீரா 1945, ஸ்ரீ முருகன் 1946, ராஜகுமாரி 1947, பைத்தியக்காரன் 1947, அபிமன்யு 1948.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
மோகினி 1948, ராஜமுக்தி 1948, ரத்னகுமார் 1949, மருதநாட்டு இளவரசி 1950, மந்திரிகுமாரி 1950, மர்மயோகி 1951, ஏக்தா ராஜா இந்தியில் 1951, சர்வாதிகாரி 1951, சர்வாதிகாரி தெலுங்கு 1951, அந்தமான் கைதி 1952, குமாரி 1952, என் தங்கை 1952, நாம் 1953, ஜெனோவா மலையாளம் 1953, ஜெனோவா 1953, பணக்காரி 1953, மலைக்கள்ளன் 1954, கூண்டுக்கிளி 1954, குலேபகாவலி 1955, அலிபாபாவும் 40 திருடர்களும் 1956,
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர்.
மதுரை வீரன் 1956, தாய்க்கு பின் தாரம் 1956, சக்கரவர்த்தி திருமகள் 1957, ராஜராஜன் 1957, புதுமைப்பித்தன் 1957, மகாதேவி 1957, நாடோடி மன்னன் 1958, தாய் மகளுக்கு கட்டிய தாலி 1959, பாக்தாத் திருடன் 1960, ராஜா தேசிங்கு 1960, மன்னாதி மன்னன் 1960, அரசிளங்குமரி 1961, திருடாதே 1961, சபாஷ் மாப்பிள்ளை 1961, நல்லவன் வாழ்வான் 1961, தாய் சொல்லை தட்டாதே 1961, ராணி சம்யுக்தா 1962, மாடப்புறா 1962, தாயை காத்த தனையன் 1962, குடும்பத் தலைவன் 1962, பாசம் 1962, விக்ரமாதித்தன் 1962, பணத்தோட்டம் 1963,
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று.
கொடுத்து வைத்தவன் 1963, தர்மம் தலை காக்கும் 1963, கலையரசி 1963, பெரிய இடத்து பெண் 1963, ஆனந்த ஜோதி 1963, நீதிக்கு பின் பாசம் 1963, காஞ்சித் தலைவன் 1963, பரிசு 1963, வேட்டைக்காரன் 1964, என் கடமை 1964, பணக்கார குடும்பம் 1964, தெய்வத்தாய் 1964, தொழிலாளி 1964, படகோட்டி 1964, தாயின் மடியில் 1964, எங்க வீட்டு பிள்ளை 1965, பணம் படைத்தவன் 1965, ஆயிரத்தில் ஒருவன் 1965, கலங்கரை விளக்கம் 1965, கன்னித்தாய் 1965, தாழம்பூ 1965, ஆசை முகம் 1965, அன்பேவா 1966,
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன்.
நான் ஆணையிட்டால் 1966, முகராசி 1966, நாடோடி 1966, சந்திரோதயம் 1966, தாலிபாக்கியம் 1966, தனிப்பிறவி 1966, பறக்கும் பாவை 1966, பெற்றால்தான் பிள்ளையா 1966, தாய்க்கு தலைமகன் 1967, அரச கட்டளை 1967, காவல்காரன் 1967, விவசாயி 1967, ரகசிய போலீஸ் 1968, தேர் திருவிழா 1968, குடியிருந்த கோயில் 1968, கண்ணன் என் காதலன் 1968, ஒளிவிளக்கு 1968, கணவன் 1968, புதிய பூமி 1968, காதல் வாகனம் 1969, அடிமைப்பெண் 1969, நம் நாடு 1969, மாட்டுக்கார வேலன் 1970, என் அண்ணன் 1970, தலைவன் 1970.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
தேடி வந்த மாப்பிள்ளை 1970, எங்கள் தங்கம் 1970, குமரிக்கோட்டம் 1971, ரிக்ஷாக்காரன் 1971, நீரும் நெருப்பும் 1971, ஒரு தாய் மக்கள் 1971, சங்கே முழங்கு 1972, நல்ல நேரம் 1972, ராமன் தேடிய சீதை 1972, நான் ஏன் பிறந்தேன் 1972, அன்னமிட்ட கை 1972, இதயவீணை 1972, உலகம் சுற்றும் வாலிபன் 1973, பட்டிக்காட்டு பொன்னையா 1973, நேற்று இன்று நாளை 1974, உரிமைக்குரல் 1974, சிரித்து வாழ வேண்டும் 1974, நினைத்ததை முடிப்பவன் 1975, நாளை நமதே 1975, இதயக்கனி 1975, பல்லாண்டு வாழ்க 1975, நீதிக்கு தலைவணங்கு 1976, உழைக்கும் கரங்கள் 1976, ஊருக்கு உழைப்பவன் 1976, நவரத்தினம் 1977, இன்று போல் என்றும் வாழ்க 1977, மீனவ நண்பன் 1977, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் 1977.
பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே. உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Britain tamil தொலைக்காட்சி.